எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நம்மளோட பங்கு சந்தை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் ஒரு செல்லிங் ப்ரெஷர்லேயே இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் கூட பெரிய அனலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மார்க்கெட் 10% கரெக்டாக ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு இன்னும் வெயிட் பண்ணோம்னா என்னோட ஒப்பீனியன், நம்ம முதலீடு பண்ணணும்னு நினைக்கிற பணத்தில் ஒரு 3 பகுதியாக பிரிச்சோ அல்லது 2 பகுதியாக பிரிச்சோ ஒரு பகுதி இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாங்கிறது தான் என்னோட கருத்து. அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு எந்தெந்த செக்டார்ஸ் ஆர் இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய பங்குகள்லாம் ரொம்ப மலிவாக இருக்குது, அதாவது வேல்யூவாக இன்வெஸ்ட் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கு, இல்லை எந்த செக்டார்ஸ் ஆர் இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய பங்குகள்லாம் நம்ம முதலீடை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் 2 வீடியோவில் பார்த்த மாதிரி ஒரு ஸ்டாக் ஆர் இண்டெக்ஸோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்து தான் நம்ம அது வேல்யூவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா nifty50 எடுத்துக்கலாம். nifty50 இது 8ஆம் தேதி அப்டேட் ஆயிருக்கு ஸ்க்ரீனர் வெப்சைட்டில். 21.8 அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ. இதை நம்ம ஒரு 3 இயருக்கு ஆவரேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 3 இயரோட ஆவரேஜ் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எங்கே இருக்குது அந்த இண்டெக்ஸுக்கு அப்படின்னு பார்த்துடலாம். அதனோட ஆவரேஜ் பி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 22 சம்திங், 22.3 இருக்குது இப்போ 3 இயர் ஆவரேஜ். ஆனால் இப்போ நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங் 21.8 சரிங்களா. இதுவே ஒரு 5 இயருக்கும் நம்ம எடுத்து பார்த்துடலாம். இப்போது ஓகே, 5 இயருக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்பயும் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 22, அந்த இண்டெக்ஸோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 22. ஆனால் நிஃப்டி இருக்கிறது 21.8. லாஸ்ட் வீடியோவில் நம்ம பேசும்போது நிஃப்டி அபவ் 22 இருந்தது, இப்போ 21.8. மார்க்கெட் அதிகமாக கரெக்டாக சைட்வேஸில் இருந்தாலுமே ப்ரைஸ் டு ஏர்னிங் குறைஞ்சிட்டு இருக்குங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. தென் இப்போ நம்ம செகண்ட் பார்க்குறது பேங்க் நிஃப்டிக்கு பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 13.4 இப்போ இருக்கிற அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 13.4 இருக்குது. இதனோட 3 இயர் ஆவரேஜ் பார்த்துடலாம். 3 இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் இப்போ 16.3 இருக்குது. ஆனால் கரண்ட்லி இப்போ பேங்க் நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 13.4. ஸோ அதனோட 3 இயர் ஆவரேஜுக்கும் கீழே தான் இப்போ பேங்க் நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் இருக்குது. 5 இயருக்கு பார்த்தாலும் அதனோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 18, பட் பேங்க் நிஃப்டி இருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா 13.4 தான் இருக்குது. இதில் நிஃப்டியை காட்டிலும் பேங்க் நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. தென் இப்போ நம்ம நிஃப்டி மிட் கேப் 50யோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அரௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போது 49.1 இருக்குது நிஃப்டி. இது வந்து 3 இயரோட ஆவரேஜ் பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 22.8 தான். ஆனால் நிஃப்டி மிட் கேப்போட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் இப்போ எவ்வளோ இருக்குன்னா 49 இருக்குது. ஏறக்குறைய டபுள் மடங்கு, அதனோட ஆவரேஜ் பியோட டபுள் மடங்கு அதிகமாக இருக்குது இப்போ. இதுவே 5 இயருக்கும் எடுத்து பார்க்கலாம். 5 இயரோட ஆவரேஜ் பி பார்த்தீங்கன்னா 24. ஆனால் இப்போ நிஃப்டி மிட் கேப்போட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 49. ஸோ நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது நிஃப்டி மிட் கேப் 50யோட ப்ரைஸ் டு ஏர்னிங் டபுள் மடங்கு அதிகமாக இருக்குது. ஒருவேளை நம்ம நிஃப்டி மிட் கேப் 100ஓட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 42.2 இருக்குது. ஸோ இதனோட 3 இயர் ஆவரேஜ் பி என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஆவரேஜ் பி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் எங்கேயுமே 24.7 இருக்குது. ஆனால் மிட் கேப் 100ஓட பி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 42 கிட்ட இருக்குது. ஸோ எங்கேயுமே அதிகமாக தான் இருக்குது. அடுத்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்மால் கேப்போட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 33.8 இருக்குது. இந்த இண்டெக்ஸோட 3 இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 24. ஆனால் ஸ்மால் கேப் இண்டெக்ஸோட ப்ரைஸ் டு ஏர்னிங் 33. இதுவுமே ஆவரேஜோட அதிகமாக தான் இருக்குது. 5 இயருக்கு எடுத்து பார்த்தாலும் 5 இயருக்கு ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 29. ஸ்மால் கேப் இண்டெக்ஸோட ப்ரைஸ் ஏர்னிங் 33, இங்கேயுமே அதிகமாக தான் இருக்குது. ஸோ இங்கே நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது மிட் கேப் இண்டெக்ஸும் சரி, இல்லை ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் சரி, வேல்யூவேஷன் ஹையாக தான் இருக்குது. நிஃப்டி 50யோட வேல்யூவேஷன் இப்போ லோவாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செக்டார் வைஸ் நம்ம பார்த்துலாம். ஃபஸ்ட்டு IT sector பார்க்கலாம். ஐடி செக்டரோட price earning 34. 3 year average price பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் ஏர்னிங் 3 இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 27. ஆனால் 3 இயர் நிஃப்டி ஐடியோட price earning 34. So again இங்கேயும் ஸ்லைட்லி கொஞ்சம் ஹையராக இருக்க மாதிரி தெரியுது. பட் ஆனால் நியரஸ்ட் ஆவரேஜ் ப்ரைஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. 5 இயர் எடுத்தாலுமே அதனோட ஆவரேஜ் ப்ரைஸ் ஏர்னிங் 28, ஐடி பார்த்தீங்கன்னா இப்போ 34, அரௌண்டு நியரஸ்ட்டில் தான் இருக்குது. தென் இப்போ நம்ம ஃபார்மா இண்டெக்ஸ், ஓகே, ஃபார்மா இண்டெக்ஸோட ப்ரைஸ் ஏர்னிங் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 36இல் இருக்குது. என்னோட 3 இயர் ஆவரேஜ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 3 இயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பிஇ பார்த்தீங்கன்னா 34. இப்போ ஃபார்மாவோட பிஇ பார்த்தீங்கன்னா 36. அதனோட 3 இயர் ஆவரேஜ் பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகுது. இங்கே 5 இயர் ஆவரேஜ் எடுத்தாலும் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 33, இப்போ ஃபார்மாவோட பார்த்தீங்கன்னா 36. ஸோ நியரஸ்ட் ஆவரேஜ் பிஇ ரேஷியோக்கு பக்கத்தில் தான் ட்ரேட் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் அதனோட ப்ரைஸ் டர்னிங் இப்போ 22 இருக்குது. ரீசெண்ட் டேஸில் ஆட்டோ ஸ்டாக்லாம் நல்லா ஃபாலோ இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா தான் பார்க்குறேன். ஸோ 3 இயர் ஆவரேஜ் பார்த்துடலாம். 3 இயரோட ஆவரேஜ் இண்டெக்ஸ் பிஇ பார்த்தீங்கன்னா 29. ஆனால் இப்போ ஆட்டோ இண்டெக்ஸோட பிஇ இருக்கிறது பார்த்தீங்கன்னா 22. ஸோ ஆவரேஜ் பிஇ ரேஷியோக்கு கீழேயே வந்துட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதனோட ஆவரேஜுக்கு கீழே வரும்போது எனக்கு தெரிஞ்சு வேல்யூவாக தான் பார்க்குறேன். நம்ம 5 இயர் ஆவரேஜ் எடுத்து பார்த்தாலுமே 5 இயரோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 37. ஆனால் ஆட்டோ இண்டெக்ஸோட பிஇ பார்த்தீங்கன்னா 22. ஸோ அப்பயுமே அதனோட ஆவரேஜ் பிஇ ரேஷியோக்கு கீழே வந்து ட்ரேட் ஆகிறாங்க. அதனால் இது ரொம்ப வேல்யூவாக இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நிறைய ஸ்டாக்ஸ் இப்போ ஃபாலோ இருக்குது, நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம மெட்டல் இண்டெக்ஸ் எடுத்து பார்த்துடலாம். மெட்டல் இண்டெக்ஸோட ப்ரைஸ் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் இப்போ 20 இருக்குது. மெட்டல் ஸ்டாக்ஸுமே நல்லா ஃபாலோ ஆயிருக்கு ரீசெண்ட் டேஸில், நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ அதனோட 3 இயர் இண்டெக்ஸ் ஆவரேஜ் என்ன இருக்குன்னு பார்த்தலாம். 3 இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 17.6. மெட்டல் இண்டெக்ஸோட பிஇ பார்த்தீங்கன்னா 20. ஸோ அரௌண்டு மீடியம் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. தென் நம்ம இப்போ எஃப்எம்சிஜியோட பி ரேஷியோ பார்க்கலாம். எஃப்எம்சிஜிக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 46.5 இருக்குது. எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸுமே ரீசெண்ட் டேஸில் நல்லா ஃபாலோ இருக்குது. அதையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹிந்துஸ்தான் யூனிலிவர், நெஸ்லை, பிரிட்டானியா, அந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இறங்கியிருக்கு. இதனோட 3 இயர் ஆவரேஜ் பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 42. ஆனால் எஃப்எம்சிஜி இண்டெக்ஸோட ஆவரேஜ் பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா 46. அரௌண்ட் மீடியம் ஆவரேஜ் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. 5 இயர் எடுத்தாலும் 42, எஃப்எம்சிஜியோட பிஇ பார்த்தீங்கன்னா 46. அரௌண்ட் இதுவுமே நல்ல வேல்யூவான இருக்கிற இடத்துல தான் நான் பார்க்குறேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யோட 3 இயர் ஆவரேஜ் பிஇ 22, ஆனால் நிஃப்டி 50 21.8 பிஇ வந்துருச்சு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா 3 இயர் ஆவரேஜ் 16.3, ஆனால் கரண்ட் செனாரியோ பேங்க் நிஃப்டி பிஇ வந்துட்டு 13.4. ஆனால் இங்கே மிட் அண்ட் ஸ்மால் கேப் பார்த்தோம்னா அதனோட 3 இயர் ஆவரேஜ் பிஐ விட ஒரு மடங்கு அதிகமாகவே இருக்குது. வேல்யூவேஷன் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பை விட லார்ஜ் கேப் பங்குகளும் அண்டு பேங்க் அண்ட் ஃபினான்ஸ் செக்டாரில் இருக்கக்கூடிய பங்குகளும் ரொம்ப வேல்யூவேஷன் சீப்பாக வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுவே செக்டார் வைஸ் பார்த்தோம்னா ஐடி இண்டெக்ஸோட 3 இயர் ஆவரேஜ் 27.6, ஆனால் கரண்ட்லி 34, நியரஸ்ட் பக்கத்தில் தான் இருக்குது. அதே மாதிரி ஃபார்மா இண்டெக்ஸோட 3 year average 34, currently பார்த்தீங்கன்னா 36இல் இருக்குது. ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 3 year average 29, currently பார்த்தீங்கன்னா 22, ரொம்ப லோவில் இருக்குது. மெட்டல் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 3 year average 17.6, currently பார்த்தீங்கன்னா 20. FMCG பார்த்தீங்கன்னா 3 year average 42, currently பார்த்தீங்கன்னா 46. ஓவராலாக எல்லா செக்டருமே அதனோட 3 இயர் ஆவரேஜ் பக்கத்தில் வந்துட்டு ப்ரைஸ் டு earnings குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் நீங்கள் பர்டிகுலர் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம முன்னாடியே பார்த்தோம், large and mid cap compare பண்ணும்போது லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் தான் ரொம்ப வேல்யூவேஷன் சீப்பாக இருக்குது. அப்போ லார்ஜ் கேப் ஸ்டாக்கை சூஸ் பண்ணி அந்த ஸ்டாக்கோட PE ratio analyse பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். இதுவே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ண போகிறீங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்டுகள் அல்லது Nifty 50 index orient ஃபண்டுகளை முதலீடு பண்ணிட்டு மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட எல்லா விஷயமுமே உங்களோட நாலேஜ் பர்பஸ் மட்டும்தான். நீங்கள் பர்சனலாக முதலீடு பண்ண போகிறீங்கன்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் நம்மக்கிட்ட ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரியிற finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். அதுவும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.